Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
டெல்லியில் நடைபெறும் விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக நடைபெறும் பாரத் பந்தில் அதிமுகவின் பதினேழு தொழிற்சங்கங்கள் பங்கேற்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்ப்போம்.
இன்றைக்கு திருமண பக்கம்லாம் ஃபைன். பொதுமக்களையும் இந்த ஓட்டுநர்களையும் எந்த அளவுக்கு வஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு காவல்துறை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது. வெளியில போனா நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டால் நூறு ரூபாய் எப்படின்னா ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதை பற்றி இந்த தொழிற்சங்கம் அதில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அந்த ஆட்டோ தொழிலாளர்களுக்காகவோ அந்த வாடகை வாகனம் ஓட்டுறவங்களுக்காக வாய் திறக்கல. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் இந்த டாஸ்மாக்கை உருவாக்கி முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தார்கள். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்று விட்டார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறிய குற்றத்துக்காக வேலை வழங்காமல் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே தொகுப்பு ஊதியம் தான் இருக்குது. அவங்களுக்கு இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் ஊதியம் வந்து அரசு ஊதிய ஊழியராகவோ இல்லை அதுக்குண்டான நிறையான ஊதியமோ வழங்கப்படவில்லை. அதாவது தொழிலாளர் நலனுக்காக, அது எந்த சங்க க சங்கத்துடைய தொழிலாளி இல்லாமல் தமிழகத்தில் இருக்க ஒவ்வொரு தொழிலாளரும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த பாரத் பந்தில் அண்ணா தொழிற்சங்கம் கலந்துக்கும். ஆனால் அறிவித்தவங்க அத்தனை பேரும் பெயரளவுக்கு சொல்லிட்டு நாளைக்கு பாருங்க எல்லா பேருந்தும் ஓடும். நான் நியாயமாக இருந்தால் பாரத் பந்த்னா எப்படி இருக்கணும்? பிராந்தி கடையெல்லாம் மூடணும். மூடுவாங்களா? டாஸ்மாக் மூடுவாங்களா? இபிஎல்ல வந்து இபிஎல் தவிர மற்ற பள்ளி கல்லூரிலாம் மூட போகிறாங்களா? பேருந்து முழுசாக நிற்க போகுதா? ஆனால் எல்லாம் ஓடும், எல்லாம் திறந்துருக்கும். இது வந்து மத்திய அரசு இது எதிர்ப்பதாக சும்மா ஒரு பாவலா காமிச்சு தொழிலாளர்கள் தலையில் முளக்கா அரைச்சு அவர்களை ஏமாத்துகிறார்கள். அதை நாங்கள் கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் தொழிலாளர்களுக்கு விரோதமான மத்திய அரசு சட்டங்களையும் இந்த மாநில அரசு வஞ்சிப்பதையும் கண்டித்து இந்த பாரத் பந்தில் அண்ணா தொழிற்சங்கமும் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய சில சங்கங்களும் கலந்து கொள்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுதான் இப்போ வந்து அது பேச்சுவார்த்தை வந்து குழு போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குழு போட்டிருக்காங்க. இந்த குழு இன்னும் கூடலை. இந்த குழு கூடனதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு சப் கமிட்டி போடுவாங்க. அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம். இது எல்லாம் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கண் துடைப்புக்கு நடத்திட்டு இந்த தேர்தல் முடிஞ்சு தான் பேசுவாங்களே ஒழிய தேர்தலுக்கு முன்ன எந்த பேச்சுவார்த்தையும் நடக்காது.